அந்த கல்யாணி பேசுகிறேன். அன்னைக்கு ஜெயபால இந்த ரிப்போர்ட் சொல்லி தானே இப்போ பணம் 3000 வாங்கி கொண்டு கொடுத்தீங்க. அப்புறம் எல்லாமே இப்போ மறுபடியும் வர்றாங்க. சரி சரி. இப்போ அதுக்கு இப்போ எல்லாமே வர்றாங்க. இப்போ மறுபடியும் இப்போ எப்போ வர்றாங்க பூரா அப்படியே கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்காங்க. இல்லை, அதுதான் கேட்டு ஜெயபால் கூப்பிட்டு ஜெயபால் செல்லு எடுக்க மாட்டேங்கிற அப்படியே. ஆ, ஆமாம். சரி. ம், அதே சொன்னாங்க, நம்ம கொடுத்தாச்சு.
அவனுக்கு எதுக்கு காசு? ஒரு பக்கத்துக்கு 1 லட்ச ரூபா வாங்குறான், ஒரு லட்சம் பக்கமே அவனுக்கு எதுக்கு காசு?
ஆ
எங்களுக்கு தலைமைச் செயலாளர் இப்போ
ஆ,
அவனுக்கு எதுக்கு காசு? சம்பளம் வாங்குறான், விளம்பரம் வாங்குறான்.
சரி. இல்லை, என்ன இதுனா இவங்க வந்து வாங்கி கொடுக்குறாங்க. அங்கே ரிப்போர்ட்டு ஆறு ஒட்டாத கொடுத்தா ரிப்போர்ட் ஆறு ஐடி கார்டு ஆறு வச்சுருக்காரு, சங்கம் ஆரம்பிச்சு போட்டு அவங்க பேசி கொடுத்துருக்கணும். இப்போ எப்படி யாரை வச்சு கொடுத்து யாரை கேட்டாலும் எங்களுக்கு தான் தெரியாதுன்னு சொல்கிறாங்க. வர்ற ஆளு பூரா ரெகுலராக வர்ற ஆளு வந்துக்கிட்டே இருக்காங்க. கேட்டால் எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. சரி விட, நான் அதை அமைச்சர் நான் போய் சொல்லிக்கிறேன் நான். ஆமாம், அப்புறம் இந்த மாதிரி ரிப்போர்ட்டுக்கு சொல்லி ஜெயபால் பணம் 3000 3000 வாங்கினேன் அப்படிங்க. மறுபடியும் எல்லோரும் ஒரு லீவுனா 100 பேர் வர்றாங்க கடைக்கு, யார் கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்கிறாங்க. இது எப்படிங்க கடை நடத்துச்சு நான் அவர் இன்னும் பேசிக்கிறேன் நான். அப்புறம் என்ன பண்ண முடியும்? பணத்தை அப்புறம் நம்ம கொடுத்து விட்டு போய் இந்த டெய்லி வந்து நிற்க வந்தாலும் சும்மா வந்து ஆட்ட முடியாது. ம், கொடுத்தா சொல்ல ஒன்று வாங்கினாலும் வந்து அவங்க இதை கம்ப்ளீட் பண்ணி யாரும் போகக்கூடாது செய்யக்கூடாதுன்னு பேசி வச்சு கொடுத்துருக்கணும். அப்புறம் தன்னை போல வந்து அப்புறம் எல்லாம் பண்ணி போட்டு அப்புறம் கடைசி போகிற ஆளுங்க வர்றாங்கங்க. ஆ, இல்லை நல்லா இல்லைன்னு சொல்கிற. அப்புறம் சும்மா பணத்தையும் கொடுத்து போட்டு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிறேன். பணம் எதுக்கு 3000 நம்ம கொடுக்கணும்? ஏட்டு விடியா 10 இடம் கூப்பிட்டு எடுக்க மாட்டேங்கிற. அப்படி விடுங்க, அமைச்சர் நாளைக்கு கொண்டு வர கடை கடையாக போகிற வசதி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறது பூரா கேன கூட்டி சரி.